அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ.... இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எழுபதாவது சூறாவான சூரா மஆரிஜின் சிறப்புகள். சூரா மஆரிஜின் சிறப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் இந்த ஆம்பளைங்களுக்கு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து ஆண்கள் அந்த மாதிரி பேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஒருவன் இந்த சூறாவை ஒவ்வொரு இரவும் ஓதினால் ஸ்கலிதம் ஏற்படாதவாறு அவன் காக்கப்படுவான். இந்த பாதுகாப்பு காலை வரை அவனுக்கு இருக்கும். புரியுது இல்லையா படிச்சாலே? இரவில் படுக்கையில் அமர்ந்து யா உமர் என்று அரபு எழுத்துக்களில் வலது கை களிமா விரலால் நெஞ்சு, இரு தொடைகள், வயிறு ஆகியவற்றின் மீது எழுதி கொண்டு படிப்பின் ஸ்கலிதம் ஏற்படாது. நீங்களே எழுதிக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எழுதிக்கோங்க. ஆபாச கனவுகள் ஏற்படாதிருக்க இந்த மஆரிஜ் அத்தியாயத்தை தூங்கும்பொழுது ஓதிக்கொண்டால் அல்லாஹ் நாடினால் ஆபாச கனவுகள் வராது, இதனால் இந்திரியம் வெளிப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ். முன்னாடி பார்த்த புக் வந்து ஒயிட் கலர் பேஜ் இருக்குது, நம்ம எப்போவுமே பார்க்குற புக்கு. இந்த லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் அந்த மாதிரி பேஜ் இருக்கிறது வந்து இறை வழங்கும் இனிய மருந்து புக்கு. சூரா மஆரிஜ் எழுபதாம் அத்தியாயம் எழுபதாவது சூரா உயர் வழிகள். அதை வந்து நம்ம வந்து படித்து எல்லாமே பா காட்டிட்டோம். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.